பிரம்மதேவர் அவருடைய படைக்கக்கூடிய தொழிலை செய்ய ஆரம்பிச்சாரு. முதல் நாள் கடவுள் நாயை பார்த்து கேக்குறாரு,
நீ வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு போறவங்க வரவங்களையெல்லாம் பார்த்து குறைச்சிட்டே இருக்கணும், இதுக்கு 20 வருஷம் தாரேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு.
குறைக்கிறதுக்கு 20 வருடங்களா? வேண்டாம் கடவுளே, 10 வருடமே போதும் அப்படின்னு அந்த நாய் சொல்லிச்சான். இரண்டாம் நாள் குரங்கு படைக்கிறாரு. சேட்டைகளும் வித்தைகளும் செஞ்சு மக்களை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும், இதுக்காக உனக்கு 20 வருஷம் தாரேன் அப்படின்னு சொல்றாரு.
வேண்டாம் கடவுளே, எனக்கு நாயை போல 10 வருஷமே போதும் அப்படின்னு குரங்கு சொல்லிச்சான்.
மூன்றாம் நாள் மாடு பிறந்துச்சான். நீ வெயில்ல காஞ்சு வேர்வையெல்லாம் சிந்தி மனுஷ குலத்துக்கே உழைக்கணும், அதுக்காக உனக்கு 60 வருஷம் தாரேன், எனக்கு 20 வருஷமே போதும் அப்படின்னு அந்த பசுமாடு சொல்லிச்சான். அடுத்ததா மனுஷ பிறக்கிறான்.
நீ உன் வாழ்க்கையில ஃபுல்லா சாப்பிட்டு தூங்கி ஜாலியா இருக்கணும், இதுக்காக உனக்கு 20 வருஷம் தரேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. வேண்டாம் கடவுளே, நாய், மாடு, குரங்கு இவங்க 3 பேருடைய வயசையும் சேர்த்து எனக்கே கொடுத்துருங்க. 20 வருஷமா சந்தோஷமாக இருந்துட்டு 40 வருஷமா மாடு மாதிரி உழைச்சிட்டு 10 வருஷமா பேர குழந்தைங்களோட சந்தோஷமா இருந்துட்டு அடுத்த 10 வருஷமா வீட்டுக்கு முன்னாடி நாய் மாதிரி குறைச்சிட்டே இருக்காங்க. இதுதாங்க மனுஷனுடைய வாழ்க்கை.